Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 97 0937 Mahindra 575 Bhoomiputra power steering oil brake 45 HP single clutch வண்டி ஆர்னி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. 2018 19 ரிஜிஸ்டரு, 2 ஓனரு. வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு வண்டி எடுத்துக்கலாம். ட்ரையல் பார்த்து கூட நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டியில் வந்து எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா டயர் வந்து நல்லாயிருக்கு. ஒரிஜினல் டயர் தான். ஃப்ரண்ட் டயர் ரெண்டுமே ஒரு 90% பக்கமாக இருக்குது. பேக் டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் ரேஞ்சில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஒரிஜினல் டயர் தான். டிஸ்கெல்லாம் நல்லாயிருக்கு. மேனியும் நல்லா தெளிவாக இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்கு 45 HP, 2 ஓனராக இருந்தாலும் வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துட்டே எடுத்துக்கலாம். இன்ஜின் சவுண்டு, கிரவுண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து, ஓட்டி பார்த்து, ட்ரையல் பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது வாட்டர் டேங்க்கு, டிப்பரு, ரொட்டேட்டரு, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொல்லுங்கள். நம்மக்கிட்ட இருக்கிறது ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுருவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா மெயினாக நீங்கள் பார்த்துக்கலாமே. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது, டாப் இல்லை. நல்லா வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மஹிந்திரா 575 பூமிபுத்ரா வண்டியோட ரேட்டு வந்து 4.75 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க. உங்களுக்கான ரேட்டில் பேசி இந்த வண்டியை உங்களுக்காக சொந்தமாக்கிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டியோட ஹவர்ஸ் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். 2100 ஹவர் தான் ஓடி இருக்குது. 2 ஓனராக இருந்தாலும் 2100 ஹவர் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்கிறதுனால தான் அந்த ரேட் சொல்கிறாங்க. PAN card, Aadhaar card, CIBIL score, cheque, சொந்த வீடு எல்லாம், லைசன்ஸ், இந்த மாதிரி எல்லாருமே ட்ராக் கரெக்டாக இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 4 லட்ச ரூபாய் வரைக்குமே லிமிட்டட் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு உங்களுடைய ட்ராக் நல்லா இருக்கணும். லோக்கல் ஃபைனான்ஸில் வேணும் அப்படின்னா இன்னும் நீங்கள் அமௌண்ட் அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும். லிமிட்டட் ஃபைனான்ஸில் நீங்கள் எப்போ வந்தாலும் பண்ணிக்கலாம். ரெக்கார்டு கிளியராக இருக்கணும். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்கும். நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். Mahindra 575 Bhoomiputra power steering oil brake 45 HP single clutch. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து பம்பர் இருக்குது, ஊக்கு இருக்குது, டாப் இல்லை. ஃப்ரண்ட் டயர் 90% இருக்குது. பேக் டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன் பக்கமாக இருக்குது. நேரில் வந்து இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது, கிரவுண்ட் சவுண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ஓட்டி பார்த்து, செக் பண்ணி பார்த்து, ட்ரையல் பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra power steering oil brake வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.